இந்த மூன்று கண் திறந்தால் முக்கண்ணன் ஈசனுக்கு நிகராயிடுவோம். ஆனால் முதல்ல அதுக்கு முன்னாடி இந்த டஸ்டெல்லாம் க்ளீன் பண்ணாதான், இந்த டஸ்டெல்லாம் க்ளீன் பண்ணால் தான் நம்ம சுத்தமாக முடியும். சுத்தமானா தான் நம்மளோட ஆற்றல் கீழே இருக்குது. இந்த ஆற்றல் வந்து இந்த முதுகுத்தண்டு முடிகிற இடத்துல நம்மளோட ஆற்றல் வந்து குவிஞ்சு இருக்கு. நம்மளோட சக்தி முழுவதும் அங்கே தான் குவிச்சு வச்சிருக்கோம். அதனால தான் அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதனோட பிறவியே எங்கே வருது? தொப்புளுக்கு நேராக அங்கே தானே வருது. குழந்தை அங்கே தானே பிறக்குது. இதை எந்த ஒரு டெக்னாலஜியும் பண்ண முடியாது, மனிதன் மட்டும்தானே பண்ண முடியும். அதை இறைவன் எங்கே வச்சிருக்கான்? கீழே வச்சிருக்கான். அப்போ தெரிஞ்சுங்க, உங்களோட எல்லா ஆற்றலும் எங்கே இருக்கு? இன்னொரு உயிரையே கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் உங்ககிட்ட இருக்கு. அது ஆனால் எங்க இருக்கு? கீழே இருக்கு. இப்போ அதை மேலே எடுத்துட்டு போயிட்டோம்னா இந்த மூன்று கண்ணை திறக்க வச்சிடலாம், ஈசனுக்கு நிகராக நம்ம வாழலாம், இறப்பை வென்றுடலான்னு சித்தர்கள் அனுபவிச்சு அதை நிரூபிச்சும் காட்டி உலகத்துக்கு வாழ்ந்துட்டாங்க. எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்குப்பா, எல்லா மனுஷனுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படி அந்த கீழே இருக்கிற சக்தி மேலே வர்றதுக்கு வந்து இந்த டஸ்டெல்லாம் அடைச்சிக்கிட்டு இருக்கு. இந்த டஸ்டெல்லாம் அடைச்சிக்கிட்டு இருக்கு, அதனால மேலே வர மாட்டேங்குது. நம்மளும் முக்கி முக்கி முயற்சி பண்ணிலாம் பார்க்குறோம், என்னென்னமோ மந்திரம் சொல்லி பார்க்குறோம், என்னென்னமோ தியான முறைகள்லாம் பண்ணி பார்க்குறோம். ஆனால் அந்த சக்தி எந்திரிப்பனாங்குது. சக்தி இல்லையேல் சிவம் இல்லை, சிவம் இல்லையேல் சக்தி இல்லை. சக்தி இங்கே ஒடுங்கி இருக்கு, சிவம் மேலே இருக்கு. சிவம் வந்து முக்கண்ணன்னு சொல்லக்கூடிய மூன்று கண்ணாக மேலே சிரசுல இருக்கு, சக்தி கீழே இருக்கு. இந்த சக்தியை மேலே எடுத்துட்டு வந்து வச்சிட்டோம்னா சிவம் நிலைத்திடும் இந்த உடம்புல. இதுதான் வந்து காயகற்பம். இந்த உடம்புல சிவம் அப்படியே இருந்துடும், சிவம் இந்த உடம்பை விட்டு வெளில போகாது. அப்ப மரணம் நம்மளுக்கு வராது. இந்த அற்புதத்தை எல்லாம் எங்க இருக்கு இந்த அற்புதம்லாம் கேட்டீங்கன்னா, இந்த அற்புதம் எல்லாமே நம்ம தேகத்திற்குள்ளார சூட்சமமாகத்தான் இருக்கின்றது. எந்த ஸ்கேன்லையும் வரல. இப்போ நம்ம சொன்ன சப்ஜெக்ட் எம்ஆர்ஐல வருதா? எம்ஆர்ஐ ஸ்கேன்ல வரமாட்டேங்குது. சொல்றீங்கயா ஆற்றல்லாம், ஆனால் உணர முடியுது. ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட்ல வரமாட்டேங்குது. எந்த ஒரு கருவியை கொண்டும் எந்த ஒரு விஞ்ஞானத்தை கொண்டும் நம்மளோட உயிரை வந்து நம்மளால வந்து பார்க்க முடியல இன்ன வரைக்கும்.
நம்மளோட உயிர்னு இல்லை, ஒரு சாதாரண எறும்புக்கு உயிர் இருக்கு. அந்த எறும்போட உயிரை கண்டுபிடிச்சாங்களா? இல்லை. எலி இருக்கு, குரங்கு இருக்கு, இத்தனை விலங்கினங்கள் இருக்கு, எவ்வளவோ டெஸ்ட் பண்ணியாச்சு. அந்த குரங்குக்கு உயிர் எங்க இருக்கு யார் சொன்னா? ஆனால் உயிர் வெளில போயிட்டா குரங்கு செத்து போச்சு, போனால் அழுகிடுது, நாத்தம் வருது, புதைக்கிறோம், எரிக்கிறோம், இதெல்லாம் தெரியுது. ஆனால் அந்த உயிர் எங்கே இருக்கு யாருக்குமே இன்ன வரைக்கும் தெரியல. சித்த முத்தர்களை தவிர்த்து, இதை உணர்ந்தவங்களை தவிர்த்து யாருக்கும் தெரியல. ஏன்னா இது எல்லாமே சூட்சமமாக இருக்கின்றது. இந்த சூட்சமத்தில் தான் டஸ்ட் இருக்குது. இப்போ நம்ம உடம்ப பார்க்குறோம், பெரிய யோகா பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, யோகா பண்ணுறாங்க, அவங்களுக்கு நோய் நொடியே வரல. சிறு வயதிலிருந்து யோகா ஆசனாஸ் பிராணாயாமம் எல்லாம் செய்கிறாரு ஒருத்தவர்னு வச்சுப்போம். யோகி நல்லா கஞ்சி மட்டும்தான் குடிக்கிறாரு, அதுவும் யாரு கையும் படாமல் அவர் கையாலேயே கஞ்சி காய்ச்சி குடிச்சுக்கிறாரு, நல்லா தான் வாழ்கிறார், நோய் நொடியே வரல. ஆனால் ஏன் அவருக்கு முதுமை வருகின்றது? ஏன் அவருக்கு சாவு வருது? அப்ப வெறுமனே யோகாசனத்தினால் மட்டும், வெறுமனே இந்த பிராணாயாமத்தினால் மட்டும், வெறுமனே இந்த சாப்பாடை மட்டும் வச்சுக்கிட்டு நான் அப்படி தான் சாப்பிடுவேன் அப்படி தான் சாப்பிடுவேங்கிறதுனால நம்ம மரணத்தை வெல்ல முடியுமா? நம்மளோட மூப்பை வெல்ல முடியுமா? இறப்பை வெல்ல முடியுமா? முடியல. ஏன்னா நீங்க சொல்ற வியாதி இது எல்லாமே இந்த உடம்புக்கு தான். தனியாகவே வாழ்றான், அவனுக்கு மனசுல கூட பிரச்சனை இல்லை, ஈஸியாக மனம்லாம் ஒடுங்கிடுது. அப்படி இருந்தும் இந்த மனிதன் அவனுடைய இறப்பை வெல்ல முடியல. அப்படி இறப்பை வெல்ல முடியாத ஒரு மனிதன் எங்க போய் சிக்கிக்கிட்டான் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த சூட்சமத்தில் இருக்கக்கூடிய டஸ்ட்டை கிளீன் பண்ண தெரியல. அவனுக்கு எந்த குருவும் கற்றுக் கொடுக்கல. எந்த குருவும் ஒன்று கிளீன் பண்ண கற்றுக் கொடுக்கணும், இல்லைதான் அந்த குருவே கிளீன் பண்ணியிருக்கணும். நம்பி வந்துட்டானே, சரி பாவம் அப்படியாச்சும் செஞ்சுருக்கணும். இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு சில சாத்தியக்கூறுகள் இந்த உலகத்தில் நடந்திருக்கானா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நடக்கல. உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நடந்திருக்கா? இவ்வளோ அமைதியாக இருக்கிறத பார்த்தா நடந்திருக்குங்க ஐயா எங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்கிற மாதிரியே இல்லை இருக்குது. அப்படியா நடந்துருச்சா? நடந்திருந்தால் நீங்கள் இங்கே வந்திருக்கவே மாட்டீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அப்போது நம்முடைய சூட்சமத்தில் இருக்கக்கூடிய அழுக்கை, அதுக்கு பேர் தான் karma விதின்னு சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. நான் அழுக்குன்னு சொல்கிறேன், அது பேர் தான் karma விதி, அதாவது என்னென்னமோ பேர் சொல்லிக்கலாம். இந்த சூட்சமத்தில் இருக்கக்கூடிய அழுக்க நீக்கக்கூடிய சிகிச்சை தான் சூட்சம சித்தர் சிகிச்சை இன்னைக்கு செய்ய போகிறோம்.
எப்பொழுதுமே ஞானி பிருந்தாவனருக்குன்னு ஒரு விஷயம் உண்டு. இது வரைக்கும் எவன் பண்ணதையும் நம்ம பண்ண மாட்டோம். இன்னைக்கு பண்ணுறதும் இது வரைக்கும் உலகளாவிய லெவலில் யாருமே பண்ணலை, நம்ம தான் முதல்ல பண்ண போகிறோம். இந்த சூட்சமத்தில் இருக்கிற டஸ்ட் க்ளீன் ஆயிட்டாலே நம்ம வாழ்க்கை மாறிடும். இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருந்தோம்? இது வரைக்கும் ஏற்கனவே நம்மளோட நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? கை தூக்குங்க. சரி, கையை போட்டுருங்க. புதுசாக வந்திருக்கிறவங்க பரவாயில்லையே. ஏன் நீங்களாம் அற்புத சித்தர் சிகிச்சைக்கு வர்றதில்ல? நேரடியாக பரவாயில்ல, கை இறக்கிங்க. நேரடியாக சூட்சம சித்தர் சிகிச்சைக்கு வந்துட்டீங்க. இருந்தாலும் நீங்களும் ஒரு பாக்கியசாலி தான். ஆனால் அற்புத சித்தர் சிகிச்சைக்கு இதுக்கு இருக்கிற டிஃப்ரெண்ட்டை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அற்புத சித்தர் சிகிச்சை சித்தர்களோட பிரின்சிபல்ஸில் ஒரு முக்கியமான பிரின்சிபல் என்ன தெரியுமா? தான் கருமத்தை தான் போக்கிக்காதவன் அடுத்தவன் கருமத்தை போக்கவே முடியாது. தானே உடம்புல கை கால் ஊனமாக இருக்கிறவன் அடுத்தவன் ஊனத்தை சரி பண்ணாத சரித்திரமே கிடையாது. தானே துன்பத்தில் மாட்டி சும்மா சாதாரணமாக ஒரு சாமியை கும்பிட்டுக்கிட்டு விபூதி கொடுத்துக்கிட்டு இருக்கிறவன் யாரோட தலையெழுத்தையும் மாற்ற போகிறது கிடையாது. அது லைட்டாக மாறுற மாதிரி தெரியும். ஒரு 3 மாதம் அடுத்த கிரக தசாபுத்தி வந்துச்சுன்னா திருப்பி கஷ்டப்படுவீங்க. திருப்பி அந்த சாமியார்ட்ட போவீங்க, திருப்பி விபூதி கொடுப்பாரு, இல்லை ஒரு எலுமிச்சம்பழம் மந்திரிச்சு கொடுப்பாரு. அது ஒரு 3 மாதம். இப்படி பார்த்தீங்கன்னா அந்த சாமியார் காலத்துக்கும் உங்களை அடிமைகளாகவும் சிஷியர்களாகவும் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. தலையெழுத்து மாறாது. பட் இங்கே ஒரு மாற்றம். அற்புத சித்தர் சிகிச்சையை நம்ம ஏன் உருவாக்கணும்? ஒவ்வொரு மனுஷனுங்கய்யா, என்னை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் பிறந்த எல்லா மனுஷனும் நல்லவன் தான், கெட்டவனே கிடையாது. எல்லா மனிதனும் நல்லவன் தான் பிறக்கும் போது. அவனுடைய வளர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலையினால் ஒருவன் கெட்டவனா மாற்றப்படுகின்றான். ஒரு சூழ்நிலை வரும்போது ஒருத்தவன் ஞானி ஆகிறான். ஒரு சூழ்நிலை வரும்போது ஒருத்தன் மிகப்பெரிய நல்லவனா உயர்ந்தவனா வாழ்றான். ஒரு சூழ்நிலை வரும்போது மிகப்பெரிய அயோக்கியனாயிடுறான், கொலைகாரனாயிடுறான், கொள்ளைக்காரனாயிடுறான். இப்போ அவன் மீது தவறா அல்லது அந்த சூழ்நிலை மீது தவறா? சூழ்நிலையின் மீது தான் தவறு, அவன் மேல தப்பு இல்லை. ஆனால் அந்த சூழ்நிலையை உருவாக்கியது யார்? உடனே விதின்றாதீங்க, நீங்க தான். உங்களுடைய சூழ்நிலையை உருவாக்கி கொண்டதே நீங்க தான்.
ஸோ இதுக்கு முழுக்க முழுக்க ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்கள் தான். பட் இப்போ ஆதி காலத்தில் ஒரு குருவுக்கு போய் தொண்டு செய்து ஒரு 12 வருஷம் நீங்கள் அவருக்கு குருவடி தொண்டு செய்து அதுக்கப்புறம் அவரோட மனதில் நீங்கள் இடம் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் போதிப்பாங்க. இதான் GurukulaKalvi. 12 ஆண்டு காலம். அஸ்ட்ராலஜியில் வந்து 12 கட்டம் தான் இருக்கும். 12 கட்டத்திற்குள் 9 கோள்களை அடைச்சி வச்சுருப்பாங்க. இதுதான் அஸ்ட்ராலஜி. ஏன் இந்த 12 வருஷம்னா அது ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்குது. 12 வருடத்திற்கு ஒரு முறை உங்களுடைய முழு சக்தியும் மாறிடும் உங்கள் உடம்புல. அதனால தான் ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்ததுலேருந்து 12வது வருஷம் திருப்பி கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க அந்த கோயிலுக்கு. அவ்வளோதான் உங்களோட ஆற்றல். 12 வருஷத்தில் ஒரு பெரிய ரகசியம் இருக்குது. அதனால தான் GurukulaKalvi 12 வருஷம். இந்த ஒவ்வொரு வருஷத்திற்கும் ஒவ்வொரு தீட்சை அப்படி உங்களை படிப்படியாக டெவலப் பண்ணுறது. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் இந்த 12 வருஷம் ஒரு குருவுக்கு தொண்டு செய்து தீட்சை வாங்கிட்டு நல்லா வாழ்ந்த அந்த சூழல் இப்போ இருக்கானா இல்லை. ஏன்னா அப்போல்லாம் 100 வயசுக்கு மேலே வாழ்ந்தோம். இன்றைக்கி கதை 40 வயசுக்கெல்லாம் நெஞ்சை பிடிச்சிடுறோம். ஹார்ட் அட்டாக்குங்கய்யா, மைல்டாக எனக்கு அடப்பு இருக்குங்கிறாங்க. ஒரு அட்டாக்கு 2 அட்டாக்கு. இப்போ உங்களோட வாழ்க்கை எல்லாமே குறைஞ்சிருச்சு. உங்களோட உயிர் வாழ்கிற காலங்களே குறைஞ்சிருச்சு. இப்போ போய் 12 வருஷம் ஒரு குருக்கிட்ட போய் இருந்து தொண்டு பண்ணுங்கன்னா முடியாதுமா? முடியாது.